நாகையில் தமிழ் புதல்வன் திட்டத்தில் மூன்றாயிரம் மாணவர்கள் பயனடைய உள்ளனர் என ஆட்சியர் அறிவித்துள்ளார். கோவையில் நடந்த விழாவில் உயர்கல்வி பயிலும் மாணவர்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்கும் தமிழ் புதல்வன் திட்டத்தினை தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தொடங்கி வைத்தார். அதன் தொடர்ச்சியாக நாகை அருகே ஒரத்தூர் மருத்துவக் கல்லூரியில் நடந்த விழாவில் உயர்கல்வி பயிலும் மாணவர்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் பெறுவதற்கான பற்று அட்டை வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. மாவட்ட ஆட்சியர் ஆகாஷ், தமிழக மீன்வளர்ச்சிக் கழக தலைவர் கௌதமன், தாட்கோ தலைவர் மதிவாணன், எம் எல் ஏக்கள் முகமது ஷானவாஸ், நாகை மாலி, மாவட்ட சமூக நல அலுவலர் திவ்யபிரபா ஆகியோர் மாணவர்களுக்கு பற்று அட்டை வழங்கினர். இந்த திட்டத்தின் மூலம் நாகை மாவட்டத்தில் சுமார் மூன்றாயிரம் மாணவர்கள் பயனடைய உள்ளனர். இந்நிகழ்வில் அரசு அதிகாரிகள், மாணவர்கள் பலர் கலந்து கொண்டனர். நியூஸ் ஒன் தமிழை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.